Everywhere like kaanam mudal padhi, GUVI, skilling everyone, everywhere. ஆடி மாதம் பிறந்துருச்சு எல்லா பக்கமும் ஆஃபர்லாம் அறிவிச்சுட்டு இருக்காங்க நம்ம டீமும் நம்ம விகடன் நேயர்களுக்காக அந்த இ சப்ஸ்கிரிப்ஷனில் நிறைய ஆஃபர்ஸ்லாம் வந்து அறிவிச்சிருக்காங்க அந்த ஒன் இயர் பேக் அப்படிங்கிறது ஒன் செவன் ஃபோர் நைன் அதோட மதிப்பு இப்போ ஆஃபரில் வந்து எயிட் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க அதே மாதிரி அதோட டூ மந்த்ஸ் போனஸும் உண்டு இந்த பேக்கு பண்ணுறவங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அமேசான் கிஃப்ட் வச்சரும் கொடுக்குறாங்க அதே மாதிரி டூ இயர்ஸ் பேக் வந்து டூ டபுள் நைன் எய்ட் அதோட ஆஃபர் ப்ரைஸ் ஒன் செவன் டபுள் நைன் அதுக்கும் வந்து டூ டூ மந்த்ஸ் போனஸும் அதே மாதிரி டூ ஹண்ட்ரட் அமேசான் கார்டும் அதே மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அதை வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி கொடுக்குறாங்க கிட்டத்தட்ட அதுக்கு வந்து கூடுதலாக முன்னூத்தி ஐம்பது ரூபா ஒரு துள்ளார் கிப்ட் வச்சு கொடுக்கறாங்க நிச்சயம் வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க அதோடைய முதல் கமெண்ட்லேயும் இருக்குது ஷோக்கில் போயிடலாம் வெல்கம் டு திம்பெக்ட் நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி நான் உங்கள் வருண் ஓகே சொல்ல போயிடலாம் வெல்கம் டு தி இன்பர்ஃபெக்ட் ஷோ இன்னைக்கு தமிழ்நாடு நாளாக தமிழ்நாடு அரசு வந்து கொண்டாடுறாங்க திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஜூலை பதினெட்டை வந்து தமிழ்நாடு நாளாக அறிவிச்சிருக்காங்க அதுக்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நவம்பர் ஒன்றில் தான் வந்து மொழிவாரியாக மாநிலங்கள் வந்து பிரிக்கப்பட்டுச்சு அதை தான் வந்து நம்ம பக்கத்து மாநிலங்கள்லாம் மாநில தினமாக கொண்டாடுறாங்க இங்கேயுமே அதே நடைமுறை தான் இருந்தது திமுக அரசு வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஜூலை பதினெட்டில் தான் முதல் முறையாக இந்த மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு இருந்தது வந்து தமிழ்நாடு அப்படின்னு மாத்துறதுக்கான தீர்மானம் வந்து கொண்டு வந்தாரு பேரறிஞர் அண்ணா அந்த தினம் தான் தமிழ்நாடு நாளா இருக்கணும் சொல்லி அவங்க கொண்டு வராங்க கொண்டு வந்திருக்காங்க ஆனா இதுக்கு எதிர்ப்புமே இருக்கு நவம்பர் ஒன்னு தான் வந்து தமிழ்நாடு நாள் தான் வந்து மாநில தினமா கொண்டாடணுங்கிற குரல்களும் இங்க கேட்டுட்டு தான் இருக்குது ஆனா தமிழ்நாடு அரசு இன்னைக்கு வந்து கொண்டாடுறாங்க சரி ஓகே அதே மாதிரி இன்னொரு விஷயம் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில ஒரு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருந்தாரு அதன் காரணமாக பதினோரு பேரை காவல்துறை வந்து கைது பண்ணிட்டு இருந்தாங்க ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பொன்னை பாலு ராமு செல்வராஜ் அருள் திருவேங்கடம் திருமலை இப்படி வந்து ஒரு பதினோரு பேரு இதுல வந்து மூளையா செயல்பட்டதுன்னு இப்ப காவல்துறை யார சொல்றாங்கன்னா ரெண்டு பேரை சொல்றாங்க ஒருத்தர் வந்து வழக்கறிஞர் அருள் இன்னொருத்தர் வந்து திருவங்கடம் திருவெங்கடம் தான் இப்ப அண்மையில என்கவுண்டர்ல வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாரு ஆயுதங்கள்லாம் வச்சு காவல்துறையை மிரட்டினாரு அதனால தற்காத்துக்கு நாங்க அவர் சுட்டுக் கொண்டுட்டோம்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து விளக்கம் கொடுத்துருந்தாங்க இப்ப இன்னொருத்தர் வந்து அருள் வழக்கறிஞர் அருள் இப்போ இந்த பதினோரு பேரையுமே நீதிமன்ற காவல் எடுத்து இருக்காங்கல்ல அதில் அருளை வந்து நிறையா விசாரிச்சுருவாங்க அப்போல தெரியுது அருள் யார் யாருக்கெல்லாம் வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு அவருடைய அந்த பேங்க் டிரான்சாக்ஷன்லாம் என்னென்னு விசாரிச்சதுல இப்போ நாலு பேர் சிக்கியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க அதில் முக்கியமானவங்க மலர்குடி மலர்குடி யாருன்னா அதிமுகவில் வழக்கறிஞர் பிரி பிரிவில் இருக்காங்க இவருடைய கணவர் வந்து தோட்டம் சேகர் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சிவகுமார் அப்படிங்கிற நபரால் சேகர் வந்து கொல்லப்படுறாரு கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழிச்சு பளிக்கு பழி மலர்க்கொடியோட மலர்கொடியோட மகன்கள் கூலிப்படையோடய சேர்ந்து ரவுடி கும்பலோட சேர்ந்து சிவகுமார் வந்து டீனர்கள் வச்சு கொள்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்தது அந்த சம ரொம்ப பேசு பொருள் ஆச்சு இப்ப இந்த மலர்கொடியும் இந்த வந்து பணப்பட்டுவாடால் ஈடுபட்டது பண பரிவர்த்தனைகளை வந்து நிறைய பணம்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இதுல இன்னொருத்தர் கைது பேர் ஆயிருக்காரு ஹரிகரன் அப்படிங்கிறவர் இவர் வந்து தாமகாவை சேர்ந்தவங்க இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு திருச்சியில தாமாக்கா மாநாடு நடந்தது அந்த மாநாடு எல்லாம் போயிட்டே வந்திருக்காரு ஹரிகரன் மலர்குடி வந்து ஹரிகரன் வச்சுதான் பணப்பட்டுவாடெல்லாம் பண்ணாங்க குற்றச்சாட்டு ஹரிகரனுக்கும் சரி மலர்குடிக்கும் சரி முன்னாடியே ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்ண போறாங்கறது ரொம்ப தெல்ல தெளிவா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க இன்னொருத்தர் மூன்றாவது நபர் யாருன்னா சதீஷ் திருநன்றை ஊரை சேர்ந்தவர் இவருடைய அப்பா வந்து குமரேசன் திமுக ஒரு இலக்கிய பிரிவில் துணை அமைப்பாளராக இருக்காரு இந்த சதீஷ் யாருன்னா வழக்கறிஞர் அலுவலருடைய டிரைவரா செயல்பட்டு இருக்காரு இவருக்குமே முன்னாடியே தெரியுமா ஆம்ஸ்டாங் வந்து கொலை பண்ண போறாங்க யார் மூலமா கொலை பண்ண போறாங்கன்னு எல்லாமே தெல்ல தெளிவா தெரியுதுனால இப்ப காவல்துறை அந்த டிரைவர் சதீஷுமே கைது பண்ணியிருக்காங்க இப்ப அவங்க மொத்தத்துல கைதான மூணு கட்சிகள்னு பாக்குறப்ப அதிமுக வழக்கறிஞர் நிர்வாகி மலர்குடி அதே மாதிரி தமிழ் தமிழ்மொழ காங்கிரசை சேர்ந்த ஹரிகரன் அதே மாதிரி திமுக அவங்க அப்பா திமுக இருக்காரு சதீஷ் இதுல பாஜகவும் சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க அஞ்சலிங்கிற நபர் வந்து இப்ப காவல்துறை தேடிட்டு இருக்காங்க அஞ்சலி பத்தி தகவல் கொடுத்தா சன்மானம் கொடுக்கப்படும் அந்த அவங்களுடைய ஐடென்டிபிகேஷன் ரகசியம் பார்க்கப்படும் காவல்துறை அறிவிச்சிருக்காங்க அஞ்சலி யாருன்னா ஆர்காடு உடைய காதல் அப்படின்னு வந்து சொல்றாங்க இவங்க பாஜகல ஒரு மகளிர் அணி நிர்வாகியா செயல்பட்டு இருக்காங்களா இப்ப அஞ்சலி அப்ஸ்கான் ராய் இங்க தலைமுறையா இருக்காங்க அவங்களுக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மொப்பம் பிடிச்சிருக்கு தமிழ்நாடு காவல்துறை இப்ப சிபிசிஐடி ரொம்ப தீவிரம் விசாரிச்சுட்டு இருக்காங்க தான் யாரு என்ன மறைமுகமா எந்த உதவி புனிதாலும் தூக்குறது முடிவு கூட இருக்காங்களாம் ஏன்னா தமிழக அரசுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் இருக்கு இந்த சம்பவத்தால ஏன்னா முன்னாள் முதல்வர் வந்து தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு போயிருக்காங்க அதே மாதிரி கூட்டணி கட்சிகளையும் இங்க ஒன்றும் சரியில்லைன்னு சொல்றதுனால இப்ப கோவம் ஆயிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காவல்துறை மந்திரி கொஞ்சம் முன்னாடியே கோவம் ஆயிருந்தாருன்னா இதெல்லாம் தடுத்து இதுல வந்து என்னன்னா மலர்கொடி அவங்கள வந்து அதிமுகல இருந்து நீக்கி இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அதே மாதிரி அந்த தமாக ஹரிகரன் அவரு மாநில அணியோட துணைத் தலைவர் சொல்றாங்க அவரையும் வந்து கட்சி ஒழுங்கு நடவடிக்கை இதுல பார்த்தா ஆருத்ரா வேற சம்பந்தப்பட்டிருக்கு கட்சி பாகுபாடு இல்லாம இந்த கொலையை சுத்தி எல்லா கட்சியில இருந்தும் ஆட்கள் மாற்றாங்க ஆமா இதுக்கு நடுவில் அண்ணாமலை தருமபுரி போயிருக்காரு அங்க ஒரு குழந்தைக்கு வைக்க சொல்லி பெற்றோர்கள் கேட்க ஆருத்ரன்னு பேர் வச்சிருக்காரு ஏதோ இதெல்லாம் லிங்க் பண்ணி பார்க்க என்னென்னமோ தோணுது நம்ம அதான் கேக்குறாங்க இப்ப இருக்கிற பிரச்சனை இல்லை இருவரும் ஆருத்ரன்னு பேர் வைக்கிறாரு பாத்தீங்களா அவரோட குசும்புன்னு சொல்லிட்டு பிஜேபி சொல்றாங்க ஓகே அதே மாதிரி இன்னொரு அமைச்சர் மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே அவர் வந்து இங்க சென்னைக்கு வந்திருந்தாரு வந்து ஆம்ஸ்டாங்கோட மனைவியை நேர்ல சந்திச்சு ஆறுதல் எல்லாம் தெரிவிச்சிருந்தாரு அதே மாதிரி சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்தணும் அப்படின்னு சொல்லி நான் உள்துறை அமைச்சர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காரு இதை தாண்டி வந்து திருமாவளவன் ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமி இவங்களுக்கு வந்து தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்குது பாதுகாப்பை பல பலப்படுத்தணும் தமிழ்நாடு அரசுங்குறதையும் சொல்லிட்டு போயிருக்காரு ராம்தாஸ் அத்துவாலை வந்து தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னாரு செல்லூர் ராஜா வந்து யாருக்குமே பாதுகாப்பு மாதிரி தான் சொல்லிருக்காரு அவங்க கவுன்சிலர்கள்லாம் வாக்கிங் போறாங்க நம்ம கவுன்சிலர்கள்லாம் எல்லாம் எல்லாம் போகாதீங்கன்னு சொல்லுங்க ஏன்னா போனா என்ன நடக்கும்ங்கிறதே தெரியல மதுரையில அதுவும் வாக்கிங் போறவங்க நிறைய நடக்குது அதனால கொஞ்சம் இடைத்தேர்தல் வந்துடாம பாத்துக்கோங்க இடைத்தேர்தல் வந்தா இவங்க வேற ஜெயிச்சுட்டு திராவிட மாடல் ஜெயிச்சிருச்சு எல்லாம் பேசுவாங்க அதனால பாத்துங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு அந்த பிரஸ் மீட்டே கலகலப்பா மாத்திருக்காரு இல்லைன்னா எல்லா அரசியல் தலைவர்களும் சரி எம்எல்ஏகளும் சரி கவுன்சிலர்கள் பயந்து போய்தான் இருக்காங்களாம் இந்த வாக்கிங் போறது வீட்டுலயே தென்மீல போட்டு ஓடிக்கலாம் வெளியில எதுக்கு போய் அப்படின்னு யாருக்கு இந்த துரோகமும் பண்ணாதவங்க தைரியமும் நடமாடலாம் ஆனா இந்த அரசியல் ஓகே இன்னொருத்தவங்க வந்து நான் ஏமாறவே மாட்டேங்க ஏமாத்தவே முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுப்பயணத்துக்கு கிளம்பி இருக்காங்க சசிகலா ஏமாந்துதானே போய் நிக்கிறாங்க அதனால இந்த சுற்றுப்பயணமே அதுதான் என்னன்னா சசிகலா வந்து தென்காசியில காசி மேஜர் புறத்துக்கு பக்கத்துல வந்து அகஸ்தியர் பாதம் இருக்கு அங்க அகஸ்தியர் பாதத்துல அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து வேன்ல கிளம்பியிருக்காங்க வேன்ல வந்து முன்னாடி அதிமுக குடி அதிமுகவுடைய முக்கியமான நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி அவங்க எல்லாருமே ஓபிஎஸ் சசிகலாவும் அந்த கொடியை பயன்படுத்த உத்தரவெல்லாம் கூட்டுக்கெல்லாம் போய் வாங்கினாங்க இருந்தால் கூட அவங்க எல்லாம் பொருட்படுத்துற மாதிரி தெரியல சசிகலா அந்த வேன் முன்னாடி அதிமுகவுடைய குடி ஜெயலலிதாவுடைய படம் சசிகலாக்கு பின்னாடி வர்ற கார்கள் அதிமுக உடைய கூடி அங்கிருந்து ஆரம்பிச்சாங்கன்னா சுற்றுப்பயணத்தை அதிமுகவை நான் ஒன்றிணைக்காம நான் ஓய மாட்டேன் அப்படின்றாங்க அதை தாண்டி இந்த சுந்தர பாண்டியபுரம் அப்படிங்கிற பகுதியில வர்றப்ப தொண்டர் ஒருத்தர் அதிமுக சசிகலாவுடைய தொண்டர் நினைக்கிறேன் ஆனா அதிமுகவுடைய தொண்டர்னு சொல்லிட்டு சசிகலா தரப்புல இருந்து சொல்றாங்க நீங்க நிச்சயம் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாம போகணும்னு சசிகலோட கோரிக்கை வைக்க சசிகலா இறங்கி வந்திருக்காங்க உடனே இந்த தொண்டர் சசிகலாவுக்கு முத்த எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படியா அந்த முத்தத்தையும் வாங்கிட்டு சிரிக்கிறாங்க கல கல இந்த போட்டோஸ் எல்லாம் போட்டுட்டு சசிகலா அனுப்ப சோசியல் மீடியால பாத்தீங்களா தாயல்லத்தோட பழகிறாங்க அவங்கள போய் நீக்கிட்டீங்களே நீங்க கட்சியை விட்டு ஆனா கொஞ்சம் பழைய ஸ்கிரீன் பிளேயா இருக்கே அது சரி அந்த ஸ்கிரீன் பிளே ஆமா இன்னும் வந்து அந்த இடத்துல இருந்து இவங்க கிளம்புவாங்களாம் ஒருத்தர் வந்து கேட்பாங்களாம் சரி இந்த இது இந்த ஸ்கிரீன் பிளேல அந்த இடம் வரலையே அந்த சபதம் பண்ண இடம் அங்க எப்போ வருவாங்க சபதம் பட அண்ணி வரும் சவுத்துல ஃபுல்லா முடிக்கிறாங்களாம் அதுக்கு பிறகு தான் சனி வரும் தென்காசி ஆரம்பிச்சிருக்காங்க சவுத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க ஓகே ஓகே இதுல என்னன்னா சவுத்துல இருந்து தான் எடப்பாடி பழனிசாமிக்கு எலெக்ஷன் முடிஞ்சோடனே நீ சசிகாசத்தின் குரல் வந்தது முன்னாள் அமைச்சர் காமராஜ் அதே மாதிரி சி விஜயபாஸ்கர் ஓ எஸ் மணியின் இவங்க மூணு பேருந்தான் டெல்டா மாவட்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அந்த சசிகலா சேர்த்துக்கணும் ஓபிஎஸ் சேர்த்துக்கணும் மாதிரி காமராஜ் தான் சொன்னார் விஜயபாஸ்கரும் சரி ஓ எஸ் மணியன் ஆமா சாமி தான் வந்து போட்டாங்க ரெண்டு பேரும் கருத்தை இல்லை எடப்பாடி பழனிசாமியை கருத்து சொல்லவே இல்லையா ஆனா இப்ப காமராஜர் ஓரம் கட்டுற வேலை எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சு எடப்பாடினு சொல்றாங்க அதுக்கு காரணம் என்னன்னா தான் வந்து இந்த காவிரி விவகாரத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனைத்து கட்சி கூட்டம் போட்டு இருந்தாங்க எல்லா கட்சி சார்பும் வந்துருந்தாங்க அதிமுக சார்பு யாரா இருந்தாங்கன்னா எஸ்பி வேலுமணியும் ஓ எஸ் மணியும் வந்தாங்க எஸ்பி வேலுமணி எல்லாருக்குமே திரும்பி கோவையைச் சேர்ந்தவர் ஓ எஸ் மணியும் நாகப்பட்டினத்தை சேர்ந்தவர் காரர்னா அது காமராஜ் தான் இன்னொன்று அந்த பகுதியில நிறையா வந்து காவேரி நீர் வந்து தேவைப்படுது முன்னாடி அதிமுக வேளாண் துறை மந்திரியாவும் வந்து இருந்தாரு அப்ப அவர் வந்து புறக்கணிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி மெல்ல மெல்ல காமராஜ் ஓரம் கட்டப்படுவார் இந்த மாதிரி யார் யாரெல்லாம் ஓபி சசிகலா செத்துக்கலாம் தினகரன் செத்துக்கலாம்னு சொல்றாங்களோ எல்லாரையும் ஓட கட்டி கட்சியை விட்டு தூக்குறது பொறுப்பு வந்து தூக்குறதுன்னு முடிவு இருக்காராம் சரி இன்னொருத்தரும் சவுத்துல இருந்து கொஞ்சம் கொந்தளிச்சிருக்காரு சசிகலாவை சேர்த்துக்க கூடாது அப்படின்ட்டு கருவாடு மீனாகலாம் அப்படிலாம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு என்ன சொல்றாருன்னா சசிகலாவை வந்து திரும்ப சேர்த்துக்கலான்னு குரல் வருது அப்படிங்கிற கே கருவாடு மீன் ஆக முடியாது அதுதான் அந்த மாதிரிதான் அதுதான் கருவாடு மீன் ஆக முடியாது கறந்த பால் மடி புகாது அப்படின்னு வந்து சொல்லிருக்காரு அவங்க பண்ற சு சுற்றுப்பயணமே கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரிதான் இப்படியே ஒரே ஓமைகளா எடுத்து போட்டு ஆர்பி உதயகுமார் வந்து பேசிட்டு இருக்காரு ஏன்னா சவுத்துல இப்ப நம்ம தான் எதிர்கட்சி துணைத் தலைவரா இருக்கும் பெரிய பதவி ஆட்சிக்கு வந்தா நமக்கு தான் கிடைக்கும் இவங்க வேற சவுத்துல இருந்து கிளம்புனாங்கன்னா என்ன ஆகுங்கிற மாதிரி பயந்துருக்காரு போல அவர் வந்து அதனால என்னைக்குமே சசிகலாக்கு எல்லாம் இடம் கிடையாது அப்படின்ட்டு இருக்காரு செம்மர வந்து அது ஒரு செல்லாத காசுங்க செல்லாத காசு இல்லைங்க அதான் ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப எடப்பாடி தரப்பு இருந்து எதுவும் வராதுங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்றாரு செக் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க சசிகலாவை இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் ஃபுல்லா எம்ஜிஆர் பாட்டாவே கேக்குறாராம் நான் ஈட்டால் அது நடந்து விட்டால் அப்படின்னு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் கேக்குற மாதிரி கேட்கிறாரா இல்ல கார்ல போறப்ப வெளியில போறப்ப எல்லா பக்கமும் எம்ஜிஆர் பாட்டை சவுண்டா வச்சு கேட்டு இருக்காராம் ஓபிஎஸ் இதுல என்னன்னா இப்ப வழக்கு வேற போட்டிருக்காரு நவாஸ் கனி மேல ஏன்னா ராமநாதபுரத்துல இந்தியன் முஸ்லீம் வென்றுட்டாங்க அதை எதிர்த்து உயர் நீதிமன்றத்தில் வழங்கப்பட்டிருக்காரு ஓபிஎஸ் ஏன்னா அவருக்கு தெரிஞ்சது வழக்கு போறது மட்டும் தானே அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு இப்ப ஆமா ஆமா ஒரு சட்ட வல்லுநராகவே மாறிக்கிட்டு இருக்காரு அதனால வழக்கு போறோம் இப்பதான் நிறைய வழக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு வேற சரி இந்த வழக்கு போட்டு ஒப்பன் போட்டு வச்சிருக்காரு ஓகே சரி சாவகாசம் அப்புறம் அம்பானி நேரத்துல போயிட்டு வந்துட்டு போட்டிருக்காரு அப்புறம் போட்டு வச்சிருக்காரு இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா நம்ம செல்லூர் ராஜு வாக்கிங் போறதுக்கே பயமா சொன்னாருன்னா மதுரையில நாம் தமிழர் நிர்வாகி பாலமுருகன் அவர் வந்து வாக்கிங் போகும்போதுதான் வெட்டி படுகொலை செய்யப்பட்டாரு அந்த வழக்குல நாலு பேரை கைது பண்ணாங்க காவல்துறை இப்ப நாலு பேர்ல மூணு பேர் தப்பிக்க முயற்சி பண்ணாங்களாம் அப்ப கீழே விழுந்து கால் எலும்பு வந்து முறிஞ்சிருச்சா மூணு பேருக்கும் கட்டு போட்டு அந்த போட்டோவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க காவல்துறையில இருந்து சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க பாமக சார்பா நாளைக்கு அந்த உயர்வு உயர்வுனால போராட்டம் அறிவிச்சிருக்காங்க சிபிஎம் கூட்டணி இருக்கிற சிபிஎம் கட்சியும் போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க தமிழ்நாடு முழுவதும் ஜூலை இருபத்தி அஞ்சாம் தேதி அந்த கட்டணத்தை திரும்ப வாங்கணும்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்துறாங்க தமிழ்நாடு அரசுல இருந்து இந்த மின்கட்டண உயர்வுன்னு சொல்லல மின்கட்டண திருத்தமா திருத்தம் அந்த விலையை திருத்தி இருக்காங்கல்ல அடிச்சிட்டு திருத்தம் அப்படின்னு சொல்லி வார்த்தையில விளையாடுறாங்களா தமிழா அரசு பேரெல்லாம் பயங்கரமா வைப்பாங்கல்ல டிஎம்கே கவர்மெண்ட்ல சரி இன்னொரு பக்கம் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லி இருந்தோம் இங்க சென்னை உயர்நீதிமன்றத்தோட பொறுப்பு தலைமை நீதிபதியா இருந்தாரு ஆர் மகாதேவன் அவர் இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியா பதவி ஏத்துக்கிட்டாரு அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர் உயர் நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி கோட்டீஸ்வர் சிங் அவரும் உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆயிருக்காரு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம் அதெல்லாம் நீட் தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றத்துல நடந்துகிட்டு இருக்கு தேர்வு முகமே என்ன சின்னலோட தான் இந்த மாட்பாட்டை எல்லாம் நடந்திருக்கு தான் இந்த கொஷின் பேப்பெல்லாம் லீக் ஆச்சு அதனால நீங்கள் வைக்க உத்தரவிடக்கூடாதுன்னு சொல்லி உச்ச அறிக்கையெல்லாம் சமர்ப்பிச்சிருந்தாங்க வாத செஞ்சாங்க இதெல்லாம் கேட்ட உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்குன்னா அது பெரிய லெவலில் எல்லாரும் பாதிக்கப்பட்டதா மட்டும் தான் நாங்க மறு தேர்வு உத்தரவிட முடியும் இப்போ வாய்ப்பு இல்லை அப்படின்னு அதனால மாணவர்கள் தில்லா சேர்ந்து படிக்க ஆரம்பிக்கலாம் ஏன்னா நிறைய மாணவர்கள் பயந்துகிட்டு இருந்தாங்க திருப்பி எக்ஸாம் வச்சுட்டா படிக்கணுமா திருப்பி அந்த பசங்களுடைய அந்த காலம் வேற டக்கு டக்குன்னு ஓடி போயிடும்ல திருப்பி எக்ஸாம் வைக்கணும் திருப்பி கவுன்சிலிங் கூப்பிடணும் இன்னும் அதுக்கு வந்து மூணு நாலு மாசம் ஆயிடும் காலம் ஓடிப்பிடும் அப்புறம் மாசம் வேஸ்ட் ஆயிடும் மாணவர்களுக்கு ஆமா இப்ப இந்த எய்ம்ஸ் டாக்டர்ஸ் மூணு பேரை வேற கைது பண்ணிருக்காங்களா அந்த பேப்பர் லீக்ல ஆமா புல்டோசர் பாபா யூபில எல்லா பக்கமும் இந்த இஸ்லாமியர்கள் வீடெல்லாம் புல்டோசர் வச்சு இடிச்சு தான் தன்னோட செல்வாக்க கட்டமைச்சாரு யூபி முழுக்க யோகி ஆதித்யநாத் இப்போ அவரோட செல்வாக்கே இடிஞ்சு தரமட்டமாகிற லெவலுக்கு போயிட்டு ஏன்னா கட்சிக்குள்ளே அவருக்கு எதிராக நிறைய பேர் வந்து கிளம்பியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல பாஜக ஜெயிச்சோடனேயே கேசவ் பிரசாத் மௌரியா அவர் தான் மாநில தலைவராக இருந்தார் நம்ம தான் சிஎம் ஆக போறோம்னு நினைச்சிட்டு இருந்தாரு ஆனா அங்க ஒரு ட்விஸ்டா அமித்ஷா வந்து யோகியை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாரு அங்கேருந்தே அவருக்கு வந்து ஒரு கோபம் யோகிக்கு மேலேயும் பாஜக தலைமை மேலேயும் கேசவ் பிரசாத் மௌரியாவுக்கு இருந்தது இப்போ அது வெளிப்படையாக வெடிச்சிருக்கு செயற்குழு கூட்டம் வந்து நடந்திருக்கு அங்கே வந்து பேசும்போது கேசவ பிரசாத் மௌரியா என்ன சொல்லியிருக்காருன்னா நம்ம கட்சி அப்படிங்கிறது அரசாங்கத்தை விட பெரியதாக தான் நம்ம நினைக்கணும் கட்சியில் உள்ள தொண்டர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும் இங்கே உரிய மரியாதை இல்லாதனால தான் நம்ம இன்னைக்கு தோற்று போய் நிற்கிறோம் அந்த லோக்சபா எலெக்ஷனில் அப்படின்னு சொல்ல அங்கே உள்ள பாஜக நிர்வாகிகள்லாம் பயங்கரமாக கிளாப்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க அதிலே யோகி வந்து அப்செட் ஆயிருக்கு இருக்காரு அதுக்கப்புறம் அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா தொண்டர்கள்லாம் வெறும் குட் மார்னிங் மெசேஜ் தான் அனுப்புறீங்க வாட்ஸ்அப்பில் எதிர்கட்சிகள் வச்ச கருத்துக்கு எதிர்கருத்தை நீங்கள் வைக்கலை அப்படின்னு சொல்லி அவர் தொண்டர்களை திட்டியிருக்காரு இவர் தொண்டர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு இப்போ இந்த பிரச்சனை பொதுவெளிக்கு வந்து கேசவ பிரசாத் மௌரியா டெல்லி கிளம்பி போய் நட்டாவை பார்த்துருக்காரு மாநில தலைவர் பூபேந்திர சிங் கிழமை போய் மோடியையே வந்து சந்திச்சிருக்காரு இங்கே ஆதித்யநாத் வந்து ஆளுநரை போய் சந்திச்சிருக்காரு இந்த சந்திப்புகளுக்கு அப்புறம் அவரோட முதல்வர் பதவிக்கே ஆபத்துங்கிற ரேஞ்சுக்கு எதிர்க்கட்சிகள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அதுவும் இவர் அகிலேஷ் யாதவ்லாம் வந்து நான் ஆஃபர் கொடுக்குறேன் ஆடி ஆஃபர் மாதிரி நூறு எம்எல்ஏவை கொண்டு வாங்க ஆட்சி அமைக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காரு இங்கே இப்போ காங்கிரஸ்லேருந்து அபிஷேக் மனு சிங்வி அவர் வந்து மூணு பேர் முதல்வர்கள் இருக்காங்க இப்போ யூபிக்கு அதில் ரெண்டு பேர் முன்ன முன்னாடி உள்ள துணைய மட்டும் வேலையில இறங்கி இருக்காங்க எல்லாம் போட்டு அவங்க கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க யோகி ஆதித்யநாத் ஒரு பெரிய அப்செட்ல இருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்புறம் அவர் காணாம போயிருவாருங்கிற ரேஞ்சுக்கு தான் பேசிட்டு இருக்காங்க அடுத்த பிஎம் நான்தான் ரேஞ்சில பேசிக்கிட்டு இருந்தாரு அதான் ஓவரா பண்ணக்கூடாதுன்னு அவங்க ரசில்ல ஆமா அது வெளிய வந்திருக்கு இப்ப ஏன்னா காங்கிரஸ் தான் கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க பாத்தீங்கன்னா உட்கட்சி முதல் உட்கட்சி முதல் பிஜேபி கட்டுக்கோப்பான கட்சி ஒரு ராணுவ கட்சி எல்லாம் பேசுவாங்க இப்போ அது உபி கோட்டையிலே இவ்வளவு பாலிடிக்ஸ் வந்து ஹைட்டா இருக்கு அதனால அப்படியே போய்கிட்டு இருக்கு ஆமா இதுல என்னன்னா ஊப்பில இந்த ஹத்ராஸ் சம்பவம் யாருனாலையும் மறந்துருக்க முடியாது கிட்டத்தட்ட சக்ஸங் நிகழ்ச்சியில இந்த போலே பாபா நடத்தின சக்ஸங் நிகழ்ச்சியில நூத்தி இருபத்தி மூணு பேர் வந்து உடல் நசுங்கி வந்து இறந்து போனாங்க இப்ப பத்து பேருக்கு மேல கைது பண்ணிருக்காங்க ஆனா அந்த போலே பாபா மேல இது வரைக்கும் எஃப்ஐஆர் கூட பதிவாகல இப்ப நேற்று அறிக்கை கொடுத்திருக்காரு அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த சம்பவத்தால நான் மிகுந்த மன உளைச்சல் இருக்கேன் ஆனா எப்பவும் விதியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டது அப்படின்னு எல்லாம் வந்து அந்த அறிக்கையில சொல்லி இருக்காரு அதாவது அந்த இறப்பு யாராலையும் முடியாது தடுக்க முடியாது ஏற்கனவே இவங்க இப்பதான் பிறப்பாங்க இப்பதான் இறப்பாங்க எழுதி வைக்கப்பட்டது நாங்க என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி அவரோட அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு ஆனா ஊபி அரசாங்கம் இது வரைக்கும் அந்த போலே பாபா கிட்ட நெருங்கவே கிடையாது எஃப்ஐஆர் கூட அவரோட பேர் கிடையாது கேட்டா ஒருங்கிணைப்பாளர்கள் இவங்க எல்லாம் கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க ஏன்னா புல்டோசர் பாபாக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கும் போது போலே பாபாவை அப்புறம் பாத்துக்கலாம்னு விட்டாரு போல யோகி ஆதித்யநாத் ஆனா அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் வந்து பாஜக எம்பி கங்கனாரனா அவங்க வந்து அந்த சங்கராச்சாரியார் இருக்காருல்ல ஜோதிர் மட சங்கராச்சாரியார் நம்ம கூட பேசிட்ட சங்கராச்சாரியார் ஆமா அவர் வந்து பேசியிருந்தாருல்ல இந்த மாதிரி உத்தவ் தாக்கரேவுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க துரோகம் பண்றதுக்கு இந்து மதத்துல இடமே இல்லை அப்படின்னு வந்து பேசிருக்க பேசிட்டு இருந்தாரு அதுக்கு வந்து அவரு ஏக்நாத் சிண்டேங்கிற பேர்லாம் அவர் குறிப்பிடல ஆனா இவங்க வந்து ஏக்நாத் சிண்டேவை நீங்க எப்படி அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இவங்களா வாண்டடா இறங்கியிருக்காங்க நம்ம மதத்துல வந்து மக்களை வந்து சுரண்டுற அரசனை எதிர்க்கணும்னா அதுக்கு துரோகம் பண்ணலான்னு சொல்லியிருக்கு அப்படின்னு அவருக்கே கிளாஸ் எடுத்திருக்காங்க அதனால இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும் அவரு அவர் தேவையில்லாம அரசியல்வாதின்னா அரசியல் தான் பண்ணுவாங்க பானிபுரியா விற்பாங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க அவருக்கு வந்து பதிலடி கொடுத்துருக்காங்களாம் இல்ல எந்த ஏர்போர்ட்ல யாருக்கிட்ட அற வாங்க போறாங்கன்னு தெரியல அடுத்து ஏன்னா அந்த மனாதிபதி கிட்ட பிரதமர் அப்படியே தான் நிப்பாரு அம்பானி நீச்சம் கூடி வச்சிருக்கிற அம்மானி குடும்பமே வந்து பலர்றாங்க அதாவது கல்யாண நகரத்துக்கு அரசியல் எல்லாம் பண்ணுவாங்க பாணிபுரியாப்போன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அதுவும் சிண்டேக்கு வேற சப்போர்ட் அவருக்கே சரி கட்சிக்கரை சப்போர்ட் இல்ல இல்ல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரவு பகலா வந்து பட்ஜெட் போட்டுக்கிட்டு இந்த இருபத்தி மூணாம் தேதி தெரியும் இன்னும் இரவு பகலா உழைச்சாங்க அப்படிங்கிறது ஆனா விலைவாசி உயர்வுங்கிறது ரொம்ப அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க கடந்த ஆறு மாசத்துல மட்டும் இன்ஃபிளேஷன் ரேட்டு ஒன்பது பெர்சன்ட்ல தாண்டி போயிருக்குங்கிறாங்க பொருளாதார ரீதியா நம்ம ஒரு பர்சன்ட் வளர்ந்துருக்குமோ கேட்டது பெரிய கேள்விக்குடிதான் அது எல்லா பொருட்களும் விலை அதிகமாயிருக்கான் ஆமா இங்க வந்து காய்கறி வரத்து வேற கம்மியாயிடுச்சுன்னு காய்கறி விலையும் அதிகமாயிட்டு இருக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கான் போயிட்டு கொசுர்ல கூட யாருமே இப்ப இது தர்றது இல்ல கொத்தமல்லி தர்றது இல்ல கொத்தமல்லி எல்லாம் பல கொழிஞ்சு போயிருச்சு அதெல்லாம் கொத்தமல்லி காசுதான் கருவேப்பிலே தர்றது இல்ல அப்படியா சரி அந்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு ஊர்ல தராங்களா அப்படியா பெரியால எங்க ஏரியால தான் குடுக்குறாங்க அப்படியா அந்த கடையை பாக்கணும் போங்க நீங்க அந்த கடைக்கு வாங்க சரி இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த ட்ரம்ப் ட்ரம்ப் வந்து காதுல உரசிட்டு போச்சு குண்டு அதுக்கு அப்புறம் வந்து பிரச்சாரம்லாம் எல்லாம் தான் இருக்காரு தீவிரமா நமக்கு தான் வெற்றிங்கிறதுல உறுதியா இருக்காரு இப்போ அமெரிக்காவோட பாதுகாப்புத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவருக்கு வந்து ஈரான்ல இருந்து ஒரு த்ரெட் இருக்கு அவர் வந்து இந்த தேர்தலுக்கு முன்னாடி அவரை படுகொலை பண்ணணும்னு ஒரு ஐடியா வச்சிருக்காங்க அதை நோக்கி ஈரான் வந்து பயணிச்சுட்டு இருக்காங்கலாம் வந்து ஒரு அலர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க அதுல வந்து ஈரான் இப்ப மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க நாங்க அப்படிலாம் நினைக்கல நாங்க எப்பவுமே வந்து சட்டப்படி தான் அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம் அவர் ஒரு குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எதை வச்சு இந்த டாக் வந்திருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் தான் இருந்தார் அந்த டைமில் ஈரானோட ராணுவ ஜென்ரல் சுலைமானி வந்து அமெரிக்காவில் கொல்லப்பட்டார் அதுக்கு தான் வந்து பழிக்கு பழி வாங்க தான் திரும்ப கொல்ல பார்க்கறாங்கன்னு பாதுகாப்பு படை சொல்கிறாங்க ஆனால் நாங்கள் வந்து சட்டப்படி தான் அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம்னு இப்போ ஈரான் வந்து சொல்லியிருக்காங்க ஏன்னா ஈரானுடைய அதிபர் இப்போ தான் ஹெலிகாப்டர் வரத்துல மரணம் அடைஞ்சார் புதிய அதிபர் வேற வந்திருக்காரு இந்த ரீல்ஸ் மோகம் செல்ஃபி மோகம் பற்றி நம்ம அடிக்கடி பேசிட்டு இருக்கோம் அதில் இன்னொரு சம்பவம் வந்து சேர்ந்துருக்கு சில நாட்களுக்கு முன்பு ஒரு ஆற்றுல ஒரு குடும்பமே அடிச்சுட்டு போகிற மாதிரி ஒரு வீடியோ நம்ம பார்த்துருப்போம் அது புனேல எடுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா அரசு மழை அதிகமாக இருக்கு அதனால மலைப்பகுதிகளுக்கு நம்ம போக வேணாம் யாரும் போகாதீங்கன்னு மக்களுக்கு அறிவுரை எல்லாம் கொடுத்து கட்டுப்பாடுலாம் வச்சுருக்காங்களாம் அதை மீறியும் நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க தான் வந்து இன்ஸ்டாவில் அந்த ட்ராவல் இன்ஃபுளுன்சராக இருக்காங்களாம் நிறைய ட்ராவல் ரிலேட்டடான ஸ்டோரிஸ்லாம் போடுறாங்க அன்வி காம்தார்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ஆடிட்டராகவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம் இவங்க ஃப்ரெண்ட்ஸோட அந்த ராய்காட்டு மலைப்பகுதிக்கு போயிருக்காங்க அங்கே வந்து வீடியோ எடுக்கும் போது தவறி விழுந்து முன்னூறு அடி ஆழத்துல அவங்களை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க தீயணைப்பு படை எடுத்துட்டு வந்து சிகிச்சை பலன்றி அவங்க இப்போ உயிரிழந்துட்டாங்க இந்த மாதிரியான இது தொடர்ச்சியா அந்த மாதிரி செய்திகள் நம்ம கேட்டுட்டே இருக்கோம் ஒரு போட்டோவுக்காக உயிரே ரிஸ்க் எடுக்கிறாங்க ஒரு சின்ன வீடியோவுக்காக வந்து உயிரே பணம் ரொம்ப அபத்தமாவும் இருக்கு ஆபத்தாவும் இருக்கு அதை பல இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கலன்னா இந்த மாதிரி உயிரிழப்புல தடுக்க முடியாது

காமராஜரின் பாதையில் மோடி செல்கிறார் அண்ணாமலை காமராஜர் எப்பனே போட்டோ சூட் எடுத்தாரு சசிகலா என்னை ஏமாற்ற முடியாது எடப்பாடி என்னமா சொன்னீங்க சசிகலா சும்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க சசிகலா ஜெயிலிருந்து வெளியான சமயம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல பெங்களூர்ல இருந்து வந்தாங்க

இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான ஒன் ஆக்லோ எட்ஜெக் பிராண்ட் ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர் விகடன் இப்ப வெறும் ரூபாயில் ஜூனியர் வெது இத்பாரி நீரதிகாரம் அிலாடம் ஒன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள் சுஜாதா எஸ் ராமகிருஷ்ணன் அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறு கதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டெடாக படிக்க இப்போது சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்